போ அப்படியே இருக்குது அது. ஆனால் அந்த தகவல் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இது வந்து சூழ்நிலை வந்துருச்சுன்னா எனக்கு தெரியாமல் நீங்கள் பாட்டு போய் முழுகிடக்கூடாது.
ம். போகக்கூடாது. ம். ம். ம்.
போயிட்டு வந்துட்டீங்கன்னா அப்புறம் அவ்வளோதான், அந்த வாரம் பூரா எந்திக்க மாட்டீங்க.
ம். ம்.
குளிர் காய்ச்சல் வந்துடும், இல்லைன்னா ஏதோ ஒன்று வந்துடும் உடம்புல, வயிற்று வலி வந்துடும், போட்டு உருட்டி எடுத்துரும் நம்மளை.
தகவல் இங்கே சொல்லிட்டு தான் நம்ம போகணும். அவர் அன்னைக்கே சொல்லிட்டார்ல அப்படின்னு நினைக்கக்கூடாது.
நான் போயிட்டு வந்து இந்த மாதிரி, ஆமாம், போயிட்டுன்னா போய் இப்படி நின்றுக்கோ, உள்ளே போய் கலந்துடாத, சைடில் வந்தோங்கிற பேருக்கு முகத்தை காமிக்கிறதுக்கு நின்றுட்டு வந்து இந்த மாதிரி பண்ணிக்கணும்னு நம்ம சொல்லுவோம்
ம். ம்.
இல்லையா? அதே மாதிரி இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே இப்போ பிச்சையாசாமி வீட்டில் மாமியாவே இப்போ ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? புரியுதா? அப்போ அது நம்ம தகவல் வரும்போது என்ன சொல்லுவோம், அவளை சீட்டு மூலம் தள்ளி கொண்டு போவோம். இதுக்குள்ளே வருதுன்னா ஏய் வராத, எப்படி தள்ளி கொண்டு போயிடுவோம்.
ம். ம்.
புரியுதா நான் சொல்கிறது? அப்படியே ஒருவேளை நம்ம கவனத்துக்கு வராமல் அது போயிருச்சுன்னா கூட, இப்போ அவர் மாமியா நான் என்ன செய்யட்டும் பாரு போ,
ம். கதிரம்மா செய்கிற கடமையில செய்யக்கூடாது.
ஆமாம், அதுக்குள்ளே நீங்கள் உள்ளே போகாதீங்க, அந்த அம்மாவை செய்ய விட்டுருங்க.
ம். அந்த அம்மா செய்யலாம், இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இது பண்ணக்கூடாது.
ஆமாம், இவங்க வெளியில் நின்றுக்கிறணும், அந்த பக்கத்தில் வேணால் நின்றுக்கலாம், உள்ளே போய் இது பண்ணலாம் முடியாது. வந்த உடனே வீட்டுக்கு வந்த உடனே, இவங்க தங்குற வீட்டுக்கு வந்த உடனே இப்போ சொன்னேன் இல்லையா, இந்த உப்பு தண்ணி மஞ்சள் தண்ணி இந்த ஃபார்முலாவை கடைப்பிடிச்சிக்கிறணும்.
அது மாதிரி செய்யணும். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் மாலை போட்டிருந்தாலும் கதிரம்மா செய்கிற கடமையை செய்யலாம்.
செய்யலாம், அதெல்லாம் செய்யலாம், அவங்க செய்யக்கூடாதுன்னா ஒன்றும் கிடையாது,
ம். அது மாதிரி
எதுவுமே கிடையாது, எதுக்கும் தடை கிடையாது. நம்ம மாத்திரம்தான்.
போகக்கூடாது.
வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த தடையும் கிடையாது.
கிடையாது.
அதுக்காக நான் மாலை போட்டிருக்க வீட்டில் இருக்கிறவங்களும் சொரக்காயே வச்சு சாப்பிடுங்கலாம் சொல்லக்கூடாது. அதை சொல்லிட்டு இல்லை, அவங்க இஷ்டம், எனத்த வேணாலும் சாப்பிட்டுக்கோங்கப்பா, அவ்வளோதான். புரிஞ்சதா? இது இந்த நம்ம மாலையில் உள்ளது. நமக்கு வந்து அதான் நான் மிகப்படுத்தி சொல்கிறதை விட நம்ம அனுபவத்தில் கொண்டுட்டு போகிறது தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். 3 வருஷம் போடும்போது ஓரளவுக்கு நமக்கு நிறையா அனுபவங்கள் தெளிவு கிடைச்சிரும்.
கிடச்சி
இப்போ நிறையா விஷயங்களை வந்து தடுமாறுறீங்க இல்லையா? என்னதான் நாங்கள் உங்களுக்கு உட்கார வச்சு ஓதுனாலும் அது மண்டையில் நிற்கிதானே, நிற்க மாட்டேங்குது. ஆனால் இந்த மாலை போட்ட காலத்தில் ஏற்றணும்னு வச்சுக்கோங்களேன், சக்குன்னு நிற்கும்.
நிற்கும்.
புரியுது என்ன சொல்கிறது? அதுக்கு தான் அந்த வாரம் வாரம் வர சொல்கிறது.
ம்.
இடையில வந்தால் கூட எல்லோரும் ஒன்றா சேர்றனால ஒரு நாள் கணக்கு பண்ணி ஞாயிற்றுக்கிழமைனா ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக உட்காந்து ஃபுல்லாக அடுத்து இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தர் இதுவும் சொல்லுவாங்க, சாமி என்னுடைய உடல்நிலை இப்படி இருக்குது, நான் இங்கே போனேன், இப்படி கேள்வி கேட்டாங்க, இதெல்லாம் வரும். அப்போ இந்த இடத்துல இப்படி பேசுங்க, இப்படி பதில் சொல்லுங்க, இதெல்லாம் நம்ம அந்த ஒவ்வொரு வாரத்தில் நம்ம பகிர்ந்துக்கிற வேண்டியது வரும்.
அப்போ அந்த பகிர்ந்துக்கிற போது இங்கே இது சரியாக இருக்குது, இது சரியில்லை அப்படிங்கிறத துரிதப்படுத்துறதுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இப்போ நம்ம இந்த மாலை போட்டிருக்கும்போது நம்ம வீட்டில் இப்போ பழனிக்கோ இதுக்கோ மாலை போடுறாங்கல்ல, நம்ம கலட்ட முன்னாடி அவங்க கலட்டுற சூழ்நிலை வந்தால் கலட்டலாமா?
ம். அவங்க கழட்டிட்டு போகிறாங்க, நமக்கு என்ன இருக்குது?
கழட்டக்கூடாது. அது சம்மந்தம் இல்லைல்ல.
நமக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
அதான் அதுதான் கேட்டேன்.
அம்மா தாய் ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, அது பக்தி.
ம் ம்.
சரியா? நம்ம வந்து அதுக்கெல்லாம் பல கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற ஆள்.
தள்ளி இருக்கும் மேலே.
நான் சொன்னால் கோவிச்சுக்கிற கூடாது.
கோவைக்கல சொல்லுங்க.
என்னை கேட்டால் நம்ம வந்து அது இப்படி காலால் தள்ளி விட்டு போகிற விஷயம் அது.
ம்.
முருகனுக்கு போட்டாலும் சரி, ஐயப்பனுக்கு போட்டாலும் சரி, இந்த நிலைப்பாட்டெல்லாம் நம்ம சித்தாந்தத்தில் இருக்கிறவங்க இப்படி காலிட்டு அப்படி தள்ளி விட்டுட்டு போகிற விஷயம்.
போங்க போங்க போய்கிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு.
கைட்டு கூட அப்படி தள்ளி விடுற விஷயம் கிடையாது. கால்ட்டு அடைச்சி அப்படின்னு எந்த சம்மந்தமும் கிடையாது.
அப்போ அவங்களுக்கும் நமக்கும் சம்மந்தமே கிடையாது. அதை தெளிவுபடுத்த வந்து கேட்டேன்.
நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. மற்றபடி இந்த காய்கறியுமே இது சாப்பிடலாம், அது சாப்பிடலாம்.
காய்கறி நீ எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்,
எப்பயும் போல சாப்பிடலாம்.
என்ன வேணாலும். நான்வெஜ் மாத்திரம் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறோம்னா, நம்ம அது வந்து உணர்ச்சிக்கு சம்மந்தப்பட்ட பொருள்,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உணர்ச்சியை தூண்டக்கூடிய பொருள் நான்வெஜ். அதனால இந்த காலகட்டத்தில் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. காய்கறி எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இன்னும் நீ இதில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ரசம் வச்சு தான் சாப்பிடுவேன்.
ம்.
அந்த ரசத்து மேலே தான் விருப்பம் அதிகமாக வரும். நம்ம ஞானமாலையை போட்டோம்னா
பழனிமாக்கு ரசமே பிடிக்காது.
அது ஏன் பிடிக்கும்? தானாக வச்சு குடிப்பா.
இங்கே ரசம் இருந்தால் நான் ரசமாக சாப்பிடுவேன், அது ரசமே எனக்கு பிடிக்காதுன்றோம்.
அதான் சொல்கிறேன் இல்லையா, மாலை போட்டால் அவங்க தானாக அதுவே புளியை கரைச்சி கொதிக்க வச்சுனாலும் குடிக்கும். ரசத்துக்கும் நமக்கும் அவ்வளவு சம்மந்தம் இருக்குது.
அப்படியா?
ஆமாம்
எனக்கு ரசம்னா ரொம்ப பிடிக்கும் எப்பயுமே. பழைய சோறுக்கு கூட ரசத்தை ஊற்றி ஊறுகாய் தொட்டு சாப்பிடுவேன், அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாப்பா, ரசத்துக்கு நிறையா சம்மந்தம் இருக்குது, அதில் நிறையா வேலையும் இருக்குது. ஆமாம், நீங்கள் எல்லா சாம்பார் வச்சாலும் சில நாளைக்கு எனக்கு அது வேண்டாம், ரசமே வைங்கன்னு ஏன் சொல்கிறேன்? நான் ரசத்தை வச்சே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்கிறேன்ல. ஆமாம், இப்போ உங்கள் வீட்டுக்கு வர்றேன்னா நான் பெருவாரியாக நினைக்கிறது என்ன நினைப்போம்னா, ரசம் வச்சுருந்தா ஒரு டம்ளர் கொடுங்கன்னு தான் கேட்பேன். நீங்கள் அந்நியாரம் ரசம் வச்சுருக்க மாட்டீங்க, டீ இருக்கா சாமி, பால் இருக்கா சாமின்னு சொல்லிட்டு இருப்பீங்க இல்லையா?
இப்போ நீங்கள் வீட்டுக்கு வருவீங்களா? மாலை போட்டிருக்க நேரம் இல்லை, வீட்டுக்கு வருவீங்களா?
மாலை போட்டிருக்கிற வீட்டுக்கு வரணும்னா அது எப்பவும் இப்போ வாரத்தில் ஒரு நாள் அப்படி வரேன்ல.
ஆ,
இப்போ மாலை போட்டிங்கன்னா டெய்லியும் வருவேன்.
அப்படி வர்றதை சொல்கிறேன்.
ஆ,
நேரில் வர்றதுக்காக.
நீங்கள் வர்றீங்களா?
நேரில் வர்றதா? நேரில் மேக்சிமம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது.
ஆ,
நேரில் வீட்டுக்கு வந்து என்ன செய்ய போகிறேன்?
ஓகே.
அதுக்கு தான் உங்களை வார வாரம் வர வச்சிடுறேன். ரெண்டாவது தடவை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள், இந்த வாரம் வந்தது போக திருப்பி ஒரு நாள் வர வேண்டி இருக்கும்ல,
பூஜைக்குன்னு வர வேண்டியது இருக்கும்.
பூஜைக்குன்னு வர வேண்டி இருக்குல்ல. அப்புறம் வீட்டுக்கு என்ன செய்ய போகிறேன்? வந்து என்ன செய்ய? அது இங்கேயே பேசிக்கிற போகிறோம்.
இந்த ரசம் வச்சுன்னு சொன்னீங்களே, ரசம் யார் போய் குடிக்க?
யார் சாமி தான் வச்சு கொடுப்பாரு.
ரசமா யார் வேணாலும் வச்சுக்கலாம்.
ரசம் வச்சு அவர் வீட்டில் ரசம் வச்சு அவர் குடிக்கிறது யார்?
அந்த அம்மா தான் குடிக்கும். அந்த அம்மா தான் ரசம் குடிக்கும். அந்த அம்மாவுக்கு வேணும்னு தான் ரசம் வைக்கும். இப்போ பிடிக்காதுன்னு சொல்லுது இல்லையா, அப்போ ரசம் குடிக்கணும்னு தோணும்.
கோயந்தரா சாமிக்கு அவங்க வீட்டில்
அது என்ன சொன்னாருன்னா,
கிடையாதுல்ல.
அவருக்கு இன்னும் விஷயம் சொல்லவே இல்லை.
நீங்கள் வருவீங்களா நீங்கள் வருவீங்களான்னு கேட்டாப்புல.
ஆமாம்.
சரி, நீங்கள் அந்த நேரத்தில் ரசம் குடிக்கிறதுக்கு அங்கே போவீங்களாங்க?